ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Black Queen சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த செஞ்சேவல் சேல்ஸ்க்கு இருக்குது. இந்த சேவலுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம். இதோட கேஜி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை டு மூணுக்குள்ளே இருக்கும். இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட இன்னொரு சேவலும் இருக்குது. ரெண்டும் ட்வின்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னொரு சேவல்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று. இதுவும் அதே மாதிரி செஞ்சேவல் தான். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதோட கேஜியும் பார்த்திங்கன்னா ரெண்டு டு மூணு கிலோக்குள்ளே இருக்கும். இதோட ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது ரெண்டும் உங்களுக்கு சேர்ந்து ஒரே இதாக வாங்கிக்கலாம். ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வாங்கிக்கணும், தனியாக தர்றதில்ல. ரெண்டும் சேர்த்து ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள்.